Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனெல்லாம் நிறைய இருக்குது. நல்ல மீன், சின்ன மீன், அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமா இருக்குது. பார்த்தா வாங்கும்படியாக நிறைய மீன்கள் இருக்குது பாருங்கள். இவங்க சாலை வச்சுருக்காங்க. இது வந்து முள் தலையை வெட்டி வச்சுருக்காங்க. இது கூறு ஐம்பது ரூபாய் தான். சாலையுமே ஐம்பது ரூபாய், நெத்தலி ஐம்பது ரூபாய். இந்த சாலை கொஞ்சம் பெருசாக இருக்குது. கீரி மீன் வச்சுருக்காங்க. கீரி மீன் ஒரு கூறு நூறுரூபா. கண்ணங்கொழி சாலை ஒரு கூறு நூறுரூபா. இதில் எல்லாம் குறவு இருக்காது, ஆனால் ஒன்று வச்சு தருவாங்க. ஆனால் கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த வங்கடை மீன் அது அவ்வளோவுமே இருநூறுபா. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இது மாதிரி நிறைய மீன்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் விலை கூடின மீனும் இருக்குது. நமக்கு ஏற்றாப்புல பார்த்து வாங்கலாம். அந்த சூரை பாருங்கள், கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் தான் இது. கிடாத்து சூரை. இந்த சூரை மீன் வாங்குறப்ப தான் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். நம்மளே கன்ஃபார்ம் பண்ணணும், அது நல்லதா, கொஞ்சம் பழைய மீனா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சூரை எப்போவுமே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும் மற்ற பெரிய மீனை கம்பேர் பண்ண நேரம். இந்த பாறை வஞ்சிரம் அது இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். ஆனால் சூரை துண்டுனாலும் சரி முழுசுனாலும் சரி கொஞ்சம் நமக்கு விலை குறைச்சி கொஞ்சம் பெரிய துண்டு விளாட்டு பார்த்து வாங்கலாம். இப்போ நரி மீன் இருக்கும், குருவடை மீன் இருக்கும், நிறைய சைஸ் மீன் எல்லாம் வெட்டி வச்சுருப்பாங்க. நான் வந்து கட்டிங் வீடியோ பார்த்துருப்பேன். என்ன மாதிரி பெரிய பெரிய மீனெல்லாம் வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். இந்த சாலை ஐம்பது ரூபாய் தான், நெத்தலி ஐம்பது ரூபாய். கிளாத்தியுமே சின்ன கிளாத்தினா ஒரு கூறு ஐம்பது ரூபாய் தான். பெருசுனா பெருசுக்கு ஏற்றாப்புல உள்ள விலை. இன்னும் ஒரு துண்டு வாலடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதை முழுசாகவே நம்ம விலை பேசி வாங்கலாம். எல்லாமே நூறுரூபா கிடையாது. இது என்ன பெருசாக வச்சுருக்காங்க, என்ன வெட்டுறாங்க பாருங்கள். அது மாதிரி வெட்டி தருவாங்க. இப்போ நம்ம நூறுரூபாய்க்கு வேணும், ஆனால் ஒரு துண்டு வெட்டியாச்சு, இனி இதை குட்டி பீஸாக்கி தந்துடுவாங்க. இவங்களும் இறால் வச்சுருக்காங்க, நெத்தலி, சாலை, கிளாத்தி, சூரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. இங்கேயுமே நம்ம பெரும் பேசி வாங்கலாம். மீனுக்கு ஒரு மீனுக்கு ஃபுல்லாகவே கிலோ போட்டு வாங்கலாம், இல்லை ஒரு மீன் எவ்வளோ ரூபா அப்படி சொல்லிட்டு வாங்கலாம் கிலோ போட்டு. நெத்தலி சாலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கேட்கலாம். அந்த சின்ன மீன் பாருங்கள், அந்த பாறை மீன் அது மூணெண்ணம் வச்சுருக்கு. நம்ம ஒன்று வேணும்னாலும் விலை பேசி அதில் வாங்கலாம். நம்ம மீன் கீறி வச்சுருக்காங்க. இன்னும் இந்த சூரை மீன் கேரச்சூரை தான் வெட்டி வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு துண்டு நூறுரூபா தான். நல்ல துண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க வந்து வஞ்சிர மீன் அப்படியே ஒரு பாதி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு எவ்வளோ ரூபாய்க்கு கேட்குறோமோ அந்த மாதிரி வெட்டி தருவாங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாவே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த பாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலையை பார்த்தாலுமே அந்த கலரை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். குருவடை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. குருவடை மீன் எப்போவுமே அந்த பாலை மஞ்சள் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். அதை பார்த்தாலே அந்த மீனுன்னு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம.
ந நரி மீன், வெள்ளை மீன் இதெல்லாமே வெட்டி வச்சுருப்பாங்க. இவங்க பாறை மீன் தான் வெட்டி வச்சுருக்காங்க. இவர் மோஸ்ட்லி பாறை மீன் தான் வச்சிட்ருப்பார். இப்போவும் வாங்கினவங்களுக்கு துண்டு போட்டுட்ருக்காங்க. இது வந்து அதுக்கப்புறம் நமக்கு அதில் பெரிய வேலை இருக்காது. ஏன்னா தோல் எடுத்து தான் துண்டு போட்டு தருவாங்க. இந்த மாதிரி இதுவுமே நமக்கு பாதி துண்டு, கால் துண்டு, சின்ன துண்டு அப்படின்னு சொல்லிட்டு விலை பேசி வாங்கலாம். இவங்க சால மீன், வங்கடை மீன் வச்சுருக்காங்க. நல்ல சுண்ணாம்பு வாழை இருக்குது. சுண்ணாம்பு வாழை கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. சூரை மீன் சூரை மீன் கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ளது. இந்த வங்கடை மீன் எப்போவுமே விலை குறவு. வங்கடை சாப்பிட்டா சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க. சங்கடம் தீருதோ இல்லையோ, விலை கொஞ்சம் கம்மி. அது கழுவுறது அந்த அரம் போல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு இப்போ தான் நிறைய வெட்டியவே இருக்கணும். ஒரு முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தோன்னா வெட்டி வாங்கிட்டு போயிடலாம் கொஞ்சம் மீன். பின்ன அதுவும் ஈஸி. நாங்கள்லாம் வீட்டிலையே வெட்டி பழக்கம் அந்த காலத்துலேருந்தே. அதனால் ஒரு மாதிரிப்பட்ட மீனெல்லாம் வீட்டிலையே வெட்டியே தான் பார்த்துடுங்க. ஏன்னா இவங்களுமே மீனெல்லாம் கூறு போட்டு வச்சுருக்காங்க. இந்த கூறு வந்து ஐம்பது ரூபாய் தான். இது பெரிய மீன். இந்த அம்மா இன்னும் பெரிய மீன் தான் விற்குமே. சின்ன மீன் ஒரு நாள் கூட வச்சு நான் பார்த்ததில்ல. இப்போ அவங்களும் பார்த்தீங்களா, இது மாதிரி சின்ன பீஸாக்கி நமக்கு தந்துடுவாங்க. இது கறி வைக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு ஏற்றாப்புல. இந்த மாதிரி துண்டு மீன் வாங்கினா அது ஒரு இது நமக்கு வெட்டி கிடச்சிரும். ஃப்ரீயாக கட் பண்ணியே தந்துடுவாங்க. இவங்க வந்து துண்டு மீனும் வச்சுருக்காங்க, பாறை மீன், நல்ல கீரி சாலை மீன். இந்த கீரி கீரி மீன் வந்து அஞ்செண்ணம் வச்சுருக்காங்க. அது பெருசாக இருக்குது. இப்போ வர மீன் எல்லாமே பெருசாக இருக்குது. யாருக்கோ ஒரு முள்ளந்தலையும் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி நிறைய மீன் வாங்கலாம். முள் தலையெல்லாம் கொஞ்சம் விலை குறவா இருக்கும். எங்கள் சைடில் எல்லாம் முள் தலையுமே விலை கொடுத்து தான் வாங்கணும். ஒரு சில ஒரு சில இடத்துல அது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அதுலேயுமே மீன் இருக்கும், தலையிலையுமே மீன் இருக்கும். கொஞ்சம் விலை குறவு. நம்ம மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் வச்சு கறி வைக்கிறப்ப அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சுட சுட கிழங்கு மீனை வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. நான் பாருங்கள் எடுக்கிறாங்க. இந்த மீன் வந்து ஐம்பது ரூபாய். ஒன்று ரெண்டு போட்டு தான் தருவாங்க. நெத்தலியுமே ஐம்பது ரூபாய். இவங்க மாதிரி செல்வியம்மா இவங்களும் எப்போவுமே துண்டு மீனுக்கு ராணியம்மா தான். துண்டு மீன் தான் வச்சிட்ருக்காங்க. இவங்களும் நெய் மீன் வச்சுருக்காங்க. சூப்பராக நெய் மீன் கட் பண்ணி வச்சுருக்கு. மற்ற வேறு பெரிய மீனுமே கட் பண்ணி வச்சுருக்காங்க. விலை பேசி வாங்கிட வேண்டியதான். பாறை மீன் ஏதோ தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. பாறை மீன் தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பிரதரும் கூடுதலாக துண்டு மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. நான் இவங்களுமே துண்டு மீன் வச்சிட்ருக்காங்க. எல்லோரும் கத்தியும் கையுமாக தான் இருக்காங்க. ஏன்னா சின்ன பீஸாக கட் பண்ணி அவங்களே நமக்கு கட் பண்ணி தர்றதுக்காக ரெடியாக இருக்காங்க. நம்ம துண்டு எவ்வளோன்னுட்டு பேரம் பேசி வாங்கணும், அவ்வளோதான். சால மீன் இருக்குது. சால மீனும் நான் இந்த ஐயா எப்போவுமே சின்ன மீன் தான். சால மீன் இல்லைன்னா நெத்தலி மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. அவங்களுமே கூறு போட்டு வச்சுருக்காங்க. வெலை மீன் சூப்பர் வெலை மீனுங்க. இது இப்போ ரெண்டு மீனுக்கு முந்நூறுரூபாயெல்லாம் கொடுக்கணும். ஒரு சின்ன சைஸ் தான், ரொம்ப பெருசுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இது நம்ம அப்புறம் விலை பேசி கொடுத்துக்கிட வேண்டியதான். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். மீன் மட்டும் கேரண்டியாக டேஸ்ட்டாக நமக்கு இருக்கும். இவங்களுமே வெள மீன் வச்சுருக்காங்க. இங்கே வந்திங்கன்னா ஒரு நாளுமே வெள மீனுக்கு குறவு இருக்காது. எப்படி ஒரு பத்து பேராவது வெள மீன் வச்சுட்டு இருப்பாங்க தினத்துக்குமே. அதனால் இந்த மாதிரி மீன் நல்ல மீன் விருந்துகார வந்துட்டுனோன்னா நமக்கு வந்து நமக்கு வேண்டிய மீன் வாங்கும்படியாக இருக்குது. இது வந்து நரி மீன் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ போய் போய் எனக்குமே எல்லா மீன் பேரும் மீனை பார்த்த உடனே தெரிஞ்சிருந்தது. இது நரி மீன் தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. தலை இருக்குது பார்த்தீங்களா, முள்ளு தலையெல்லாம் இருக்குது. இதுவும் நல்ல மீன் தான், பெரிய மீன். நான் அவங்களும் பாருங்கள், யாரோ வாங்கியிருக்காங்க, வாங்கினவங்களுக்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் நரி மீன் தான். தலையை யாரும் கேட்டிருப்பாங்க, அதனால் அவர் வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. இவர் வெட்டியும் தருவார். நமக்கு அவர்கிட்ட இருக்கிற மீனுமே விலை பேசி வாங்கலாம். இது நம்ம சங்கரா மீன் சூப்பராக கலர்ஃபுல்லாக பெருசாக இருக்குது பாருங்கள். சின்னது தனியாக வச்சுருக்காங்க, பெருசு தனி, ரெண்டு எல்லாமே அதுக்கேற்றாப்புல உள்ள விலைகள் கொடுத்து வாங்கிட வேண்டியதாக. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணுன்னா காலையில் பத்து பதினோரு மணிக்கு வந்தால் வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.